முருகப்பெருமான் துணை. மகான் வசிஸ்டமகரிஷி அருளிய துல்லிய ஆசிநூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அண்ணலே அரங்க மகானே, மாறுதலை உலகினில் புரிய வந்த மாதவசியே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அச்சமர ஏகதிகதி கதிர்வாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. வாரமதில் வசிஷ்ட மகரிஷியானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரமில்லா ஞான வழிகாட்டும் சுத்தநெறி கொண்ட அரங்கன் அரங்கன் தலைமை ஏற்று அகிலத்தார் ஞானம் பயின்று வர வரங்கள் தரும் தீட்சை முறைகள் வள்ளல் அரங்கன் கரங்கள் பட ஏற்று ஏற்றுமே மக்களெல்லாம் தொடர எல்லா வகையிலும் ஞானபலம் ஆற்றலாக பெருகி இனிதே அனைவரும் ஞானிகளாவர். ஆவரே கலிகால இன்னல்களை அகற்றும் மகா சக்திகளாக அவனியில் அவரவரும் தேறி அற்புதமான ஞான யுக மாற்றம் மாற்றம்தனை நடத்தி இனிதே மனிதர்கள் ஆட்சிதனை மாற்றம் செய்து உலகினில் மகத்துவம் பல படைப்பர். படைக்கவே இந்தவித மாற்றங்கள் பாருலகம் அடைய வேண்டி படைகளாக அரங்கன் உருவாக்கும் பண்பான ஞானவான்கள் படை படைகள் எல்லாம் உலகமெங்கும் பழுதின்றி பெருகி வர சடுதி தடையின்றி உலக மாற்றம் தவராஜனால் மட்டுமே நிகழும். நிகழவே முருகப்பெருமானே நில உலகை வழிநடத்தும் விதமாக மகான் அரங்கன் சூட்சமமாக மண்ணுலகில் செயல்பாடு புரிய புரியவே அரங்கன் வழி தேடி வந்து பூவுலக மக்களெல்லாம் சேர தெரிய வரும் பேருலக மாற்றம் தேசிகனார் அவதார நோக்கமாக துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.